சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து வாஸ்து நேரத்தில் நம்ம வீட்டில் எப்படி பூஜை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து தோஷம் இருக்குது அப்படின்னாலும் இந்த பூஜையை செய்யலாம். நீங்கள் வந்து வீ சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வாஸ்து பூஜை அப்படிங்கிறது செய்யலாம். இல்லை வீட்டில் தோஷம் இருக்குது, நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே ச பிரச்சனையாக இருக்குது, சண்டை வந்துகிட்டே இருக்குது, நம்ம வந்து வாடகை வீடு வந்து அடிக்கடி மாறிட்டுருக்குறோம் அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த வாஸ்து நேரத்தில் இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் நீங்கும், சொந்த வீடு அப்படிங்கிறது அமையும். இந்த தீபம் வந்து எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாஸ்து நேரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து வாஸ்து நேரம் வந்து காலண்டரில் கொடுத்துருப்பாங்க. அந்த நேரத்தில் வாஸ்து நேரத்தில் வந்து இந்த மாதிரி சிவபெருமானுடைய படம் அல்லது சிலை ஏதாவது இருந்தாலும் வந்து வச்சு அதை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. பூ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நாலு திசைக்கு நாலு தீபம், நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. இல்லை அப்படின்னாலும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கூட நீங்கள் இந்த வாஸ்து நேரத்தில் வந்து பூஜை செய்யலாம். வாஸ்து நேரம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி, அதாவது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை காலையில் பத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று எட்டு வரை உள்ளது இந்த வாஸ்து நேரம். நம்ம இந்த மாதிரி சிவபெருமான் படத்துக்கு முன்னாடி ஒரு மா கோலம் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நாலு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு இந்த நாலு திசைக்கு நாலு தீபம் வந்து வச்சு ஏற்றணும். முதல் தீபமாக வந்து அந்த கோலத்து மேலே வச்சுக்கோங்க. முதல் தீபம் வந்து கிழக்கு திசையை பார்த்து எரியிற மாதிரியும், ரெண்டாவது தீபம் வந்து மேற்கு திசை பார்த்து எரியிற மாதிரியும், மூணாவது தீபம் வடக்கு திசையை பார்த்து எரியிற மாதிரியும், நாலாவது தீபம் வந்து தெற்கு திசையை பார்த்து எரியிற மாதிரியும், இந்த மாதிரி நாலு திசைக்கு நாலு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த வாஸ்து நாளில் எந்த மாதம் எந்த நேரத்தில் வாஸ்து நேரம் வந்தாலும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும், சொந்த வீடு அப்படிங்கிறது அமையும். அதே போல் வீட்டில் வந்து ஏதாவது வாஸ்துவால் வந்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களும் வந்து இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நீங்கள் வாஸ்து நேரம் முடிஞ்சு தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த மாதம் வரக்கூடிய இந்த வாஸ்து நேரத்தில் நான் குறிப்பிட்ட இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது நீங்கும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.